Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான அரைக்கீரையை வச்சு சூப்பரான Keeraimasiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், நாலஞ்சு பல் அளவுக்கு பூண்டு, ஒரு கை நிறைய சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், குட்டியாக ஒரு தக்காளி ஒன்று ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம கீரையை உள்ளே சேர்த்தணும். அரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாலு அஞ்சு தடவை தண்ணியில் அலசிட்டு மண்ணெல்லாம் எதுவுமே இல்லாமல் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே கிளற முடியாது, ஸோ அப்படியே அமுத்தி அமுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு வச்சிடலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இதே மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கும் போதே சூப்பராக வெந்து வந்துடும். இந்த மாதிரி தண்டு பகுதியோ இல்லை கீரையை எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வேக விட்டோம் அப்படின்னா கீரை வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கீரையை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கீரையை இந்த மாதிரி நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா கீரையிலேருந்து வடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம மறுபடியும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தாளித்து கொட்டிடலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாயை உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலஞ்சு பல் அளவுக்கு பூண்டு, ஒரு அரை கை அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாமே சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாம் ரொம்ப வதங்கவே வேணாம். பச்சை வாசனையோடு இருக்கும்போது Keeraimasiyal சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரையில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான Keeraimasiyal ரெடி ஆகிடுச்சு. இதை சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் பத்தாத மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி காஞ்ச மிளகாயை மத்து வச்சு கடைஞ்சி விட்டுக்கோங்க, அதுவும் வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.